भूखी मर जाऊं, लेकिन बीफ नहीं खाऊं।
അപ്പൊ നിങ്ങളുടെ പരിപാടി?
ഈ പൊറോട്ടയും ബീഫ് റോസ്റ്റും എന്ന് പറഞ്ഞാൽ ഞങ്ങൾ മലയാളികൾക്ക് അത് വെറും ഒരു ഭക്ഷണമല്ല, ഒരു ഒരു വികാരമാണ്.
வணக்கம் தோழர்களே, இது குட்டி ஸ்டோரி. என்னடா இது, எடுத்த உடனே பீஃபையும் அதுலயும் பரோட்டாவையும் போட்டு கலந்து கட்டி அடிக்கிற வீடியோ போட்டீங்களே, என்ன நடக்குது தோழரே அப்படின்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. இப்ப நம்ம பேச போறது Kerala Story two என்கிற ஒரு சல்லி பயல்கள் எடுத்த படத்தை பத்தி பேசுறோம். அப்படி என்ன வந்துச்சு? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. கேரளாவை வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை அணுகுவதற்கு பாஜக பக்கா பிளானோட Kerala Story two என்கிற ஒரு படத்தை எடுத்திருக்கு. அதனுடைய டீசர் வெளியாயிருக்கு. அதுக்கும் பரோட்டாக்கு என்ன சம்பந்தம்? அந்த டீசர்ல அந்த பொண்ணு, அதாவது கேரளா ஸ்டோரியினுடைய ஹீரோயின் பீஃபை கட்டாயமா அது வாயில திணிக்கிறாங்க. நாலஞ்சு பொண்ணுங்க நின்று அவங்க அந்த அந்த சாப்பாடை அப்படியே தட்டி தூக்கிட்டு பீஃபா பீஃப் எல்லாம் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கு தான் அந்த முத வீடியோ. பீஃப் தான் எங்களுக்கு பிடிச்சதுன்னு அந்த மக்கள் சொல்றாங்க. இன்னொன்னு ஞாபகம் வைங்க, உலகம் முழுவதும் மக்களால் அதிகமாக உண்ணப்படுகிற உணவு பீஃப் கறி தான். அதாவது மாட்டிறைச்சி. உலகம் முழுவதும் ஃபர்ஸ்ட் இடத்துல மக்களால் உண்ணப்படுகிற முதல் இடத்துல இருப்பது பீஃப். ரெண்டாவது, கேரளாவின் முக்கிய உணவு பீஃப். கேரளாக்காரங்க எல்லாருமே பீஃப் கறியை பத்தி அதிகமா பேசியிருப்பாங்க. ஏன்டா அப்படி பீஃபையும் அந்த பரோட்டாவையும் தொட்டு சாப்பிடறதுல விழுந்தடிச்சு சாப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்லியிருப்பாங்க, ஒரு படத்துல வரும் இந்த வசனம், அது எங்கள் விகாரம் அப்படின்னு. விகாரம் என்றால் பேஷன், விகாரம் என்றால் அது ஃபீலிங், விகாரம் என்றால் அது ஒரு எமோஷன். விகாரம்ன்ற சொல்லுக்கு இவ்வளவு பொருள் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா அது ஒரு எமோஷன்ங்க, அது அந்த அது ஒரு பாண்டிங்க அப்படின்றதான் அவங்க சொல்லுவாங்க. சோ நிறைய படங்கள்ல, திரைப்படங்கள்ல பீஃப் கறியையும் பரோட்டாவையும் சாப்பிடுறது பெரிய அளவுல பேசப்படுறத ஒன்னா பாக்குறோம். அதுதான் அந்த முதல் வீடியோ. இப்ப இங்க வந்தீங்க அப்படின்னா பாஜகவுக்கு நல்லது செஞ்சு ஓட்டுவாங்க தைரியம் இல்ல, அறிவு இல்ல, தெம்பு இல்ல, அஜெண்டா இல்ல. அதனால இவன் எப்பவுமே உள்ளடி வேலை பார்த்தே ஜெயிக்க ட்ரை பண்ணுவானுங்க. இந்தியாவுல இஸ்லாமியர்களையும் இந்துக்களையும் எதிரெதிராக நிறுத்தி அவர்களை முரண்பாடுடைய எதிரிகளாக காட்டி அதை எப்படியாவது பிராக்டிஸ் கொண்டு வந்துட முடியுமா அப்படின்றதா இந்த படம் ரெண்டாவதா எடுக்கப்பட்டிருக்கு. முதல் படத்துல அடி வாங்கிட்டு ஓடினானுங்க. தென்னிந்தியா பக்கம்லாம் அந்த படத்தை ஓட விடாம ஆக்கணும். வட இந்தியாவுல என்ன பண்ணாங்க, கேரளா ஸ்டோரி ஒன்ல ஒன்னெல்லாம் கிடையாது, வெறும் கேரளா ஸ்டோரி. அந்த படத்தை என்ன பண்ணாங்க, மானியம் கொடுக்குறாங்க. சென்சார்ல பிரச்சனை இல்ல, ஒரு இடத்த கட் பண்ணல, அம்புட்டும் பொய்யும் புரட்டும். அந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு தெரியுமா, இது கற்பனை கதைன்னு போடுறா அப்படின்னு போட வச்சுச்சு.
அப்ப கற்பனை கதைன்னு போட்டு ஒரு படம் ரிலீஸ் ஆனத உண்மை என்று வட இந்தியா பக்கம் இந்த படத்தை வந்து காமிச்சாங்க. இந்த படத்துக்கு மானியம் கொடுத்தாங்க. இந்த படத்துடைய தியேட்டருக்கு மாணவர்கள் போகணும்னு லீவு கொடுத்தாங்க. அந்த மாணவர்கள் வந்து போறது மட்டும் இல்லாம மக்களை வண்டி வண்டியா ஏத்திட்டு வந்து தியேட்டர்ல இறக்கி இந்த படத்தை பார்க்க வச்சாங்க. அங்கேயே முழக்கம் போட்டாங்க, கோஷம் போட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக பரப்புரை பிரச்சாரத்தை தியேட்டருக்குள்ள நடத்துச்சு இந்த கும்பல். இதெல்லாம் தாண்டி கேரளா ஸ்டோரிக்கும் காஷ்மீர் ஃபைல்ஸுக்கும் தேசிய விருது கொடுத்தாங்க. இஸ்லாமியர்களை குற்றவாளிகளாக கேடுகட்டவர்களாக காட்டக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான படம் இந்த ரெண்டு படங்களும். அதுக்கு தேசிய விருது வேற. ஜெய் பீமுக்கெல்லாம் கொடுக்க மாட்டான், ஏன்னா அவங்க அடிமடியில கை வச்ச படம். இதெல்லாம் நம்ம பேச வேண்டியிருக்கு தோழர்களே. அதோட மட்டும் இல்ல, இப்ப Kerala story two teaser வெளியிட்டான். அந்த கதை என்னடா சொல்லுது அப்படின்னா, கேரளாவுல பொம்பளை பிள்ளைங்க, அந்த இந்து பெண்களை திட்டம் போட்டு லவ் பண்ணி, லவ் ஜிகாத் திட்டம் போட்டு லவ் பண்ணி அந்த பிள்ளைகளை மதம் மாற்றாங்களாம். ரெண்டாவது, மதம் மாற்றப்பட்ட அந்த பெண்களை மாமிசம் சாப்பிட சொல்லி, அதாவது பீஃப் சாப்பிட சொல்லி கட்டாயப்படுத்தி வாயில திணிக்கிறாங்களோ. அவங்க அடிப்படை உணவே அதான்யா. உங்களுக்கு ஒண்ணு ஞாபகப்படுத்தவா, எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு பீஃப்ல பெரிய பிரச்சனை வந்தது. பீஃபை வச்சு அடிச்சிட்டு இருந்தானுங்க வட இந்தியாவுல. பீஃபை தடை செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருந்துச்சு மோடி அரசு. இந்த சூழ்நிலையில ஒண்ணு நடந்தது. கேரளாவுல இருக்கிற இளைஞர்கள்லாம் போராட்டம் நடத்துறாங்க. அப்ப அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? இங்க பார், பீஃப் கறியை தடை செய்யலாம்னு நினைச்சா நாங்க திராவிட நாடு கோரிக்கை வைத்து தனிநாடு பேசுவோம். நாங்க மிரட்டி விட்டாங்க அந்த இளைஞர்கள். நம்ம அண்ணன் சீமான் அடிக்கடி கேட்பாங்க, தமிழ்நாட்டை தவிர ஒரு பயிலும் திராவிடம் பேச மாட்டாங்க. பீஃபுக்கு பிரச்சனை வரும்போது என் அடிப்படை உணர்வுல, என் கல்ச்சர்ல, என்னுடைய பண்பாட்டுல நீ கை வச்சேன்னா தனிநாடு வேணும்னு கேட்பண்டா அப்படின்னு அடிச்சு ஆடின கூட்டம் தான் கேரளால. இதெல்லாம் நான் அப்போ வந்து கேப்டன் டிவில நான் டெய்லி காலையில நாங்கெல்லாம் உட்காந்து அரசியல் விவாதம் பண்ணிட்டு இருப்போம். அன்னைக்கு பக்கம் பக்கமா படிச்சதெல்லாம் ஒண்ணு சொல்றேன். இதுக்காக போராட்ட களத்துல தனிநாடு கேட்டவங்க. அப்ப அவங்க பண்பாட்டு ரீதியா பீஃப் உணவு அவங்களுக்கு எவ்வளவு நெருக்கமானதுன்னு புரிஞ்சுக்கணும். அந்த உணவை போட்டு சாப்பிட சொல்லி திணிக்கிறாங்களாம். ஐயோ, என்ன கொடுமை தெரியுங்களா? அந்த புள்ளைங்க இருக்குல்ல, யாரு கேரளா புள்ளைங்க, வச்சு சம்பவம் பண்ணி விட்டு இருக்குங்க. என்னது எங்க வாய்த்துக்குள்ள திணிக்கிறாங்களா, வாய்க்குள்ள திணிக்கிறாங்க. யோ நாங்களே தட்டு தட்டா சாப்பிடுவேன்னு ஒரு பாப்பா கையில பீஃப் கறி எடுத்துட்டு வந்து சோறை போட்டு கப்பு கப்புன்னு அடிச்சுக்கிட்டே, என்ன நேரத்துல நீ படம் எடுத்தே நானூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சியா பீஃப் கறி, எவையா வாங்கி கொடுப்பான்னு போட்டு கேலியா போட்டு பொளந்துருச்சு. இதெல்லாம் பரவாயில்லைங்க, எல்லா இடத்துலயும் நிறைய பேரு சமூக வலைத்தளத்துல பீஃப் குறித்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. பீஃப் அப்படிதான் சாப்பிடுவோம், அப்படிதான் சாப்பிடுவோம், என்னையா பண்ணுவ அப்படின்னு பீஃபை குறித்து போட்டு பொழக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க சமூக வலைத்தளம் முழுவதும். வடக்கையும் இந்த படங்களுக்கு எதிரான பயங்கரமா கோபத்துல இளைஞர்கள் எந்திரிச்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் பண்றான் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ள இந்தியாவை வந்து இஸ்லாமிய நாடா மாத்திரலாம் அப்படின்னு இஸ்லாமியர்கள் முயற்சி செய்யறாங்களாம். இது எவ்வளவு பெரிய பிரபகண்டாடா, எவ்வளவு பெரிய கேவலமான செயல் இது.
எங்கே உட்காந்துக்கிட்டு ஒரு நாட்டை பிடிக்கிறதுக்கு வேலை பார்க்கலாம். அவன் அவன் சோசுவான்னு சாமியை கும்பிட்டேன், பா சாமி இருக்கிற சோறு கிடைச்சா போதும், நிம்மதியா வாழ்க்கை கிடைச்சா போதும்னு இஸ்லாமியர்கள் பொருளாதாரத்தோடும் வாழ்க்கையோடும் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவுல அவர்களை பொருளாதாரமற்றவர்களா மாற்றி அடிமையா உட்கார வச்சிருக்கோம், கல்வியற்றவர்களா மாற்றிருக்கோம். இதுக்கு வெக்கப்படணும் நம்ம. கொஞ்சம் கூட கூச்சப்படாம அவங்க நாட்டை பிடிப்பாங்கன்னு அமைச்சர், ஒன்றிய அமைச்சர் நிதேஷ் ராணே அவர் வந்து பயங்கரமா ட்வீட் போட்டிருக்காப்புல. அதை எடுத்து இந்து முன்னணி, இந்த சந்து முன்னணி இருக்குல்ல தமிழ்நாட்டுல செல்லாத காசு அது, அது உட்கார்ந்து நியாயமாக பேசி இருக்கிறார் அப்படி. ஏண்டா உங்களுக்கெல்லாம் மனசாட்சி இல்லையா? அரசியல் அறம் அடிப்படையாக தெரிஞ்சிருக்கா? கேவலமான ஜந்துக்கள் இஸ்லாமியர்களை எதிரிகளாக காட்டி அவங்க கேரளாவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை சந்திக்கிறாங்களா? அவங்கெல்லாம் படிச்ச கூட்டம், உங்களை மாதிரி இல்ல. அது என்ன உண்மையில இருக்கு? கேரளாவுல உண்மையிலே மக்கள் எப்படிங்க இருக்கிறாங்க? இந்து, கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள் எல்லாரும் அண்ணன் தம்பிகளா இருக்கிறாங்க. பாருங்க, இதான் கேரளா. இதுதான் அங்க ஓணம்னா அத்தனை மதத்தவர்களும் இங்க எப்படி பங் பொங்கல்னா எல்லா மதத்தவர் வந்து கொண்டாடுவோமோ அது மாதிரி ஓணம்னா அங்க எல்லாரும் கொண்டாடுவாங்க. அங்க மக்கள் மக்களா இருக்கிறாங்க. சங்கி பயல்களால கால் பதிக்க முடியலன்ட்டு கதறிக்கிட்டு இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கானுங்க. pinarayi vijayan கடுமையான கண்டனங்களை தெரிவிச்சிருக்காரு. ஆவுனா இப்படியான ஒரு கேடுகட்ட படத்தை தூக்கிட்டு வந்து எங்க முன்னாடி நிக்காதீங்க. மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கிற படம் இது, மத ஒற்றுமையை சீர்குலைக்கிற படம். இந்த படத்தை நாங்க கடுமையா எதிர்க்கிறோம் அப்படின்னு கேரளாவினுடைய முதலமைச்சர் pinarayi vijayan பேசியிருக்காரு. தமிழ்நாட்டுல மத கலவரத்தை தூண்டுவதற்கு திருப்பரங்குன்றத்தை வச்சு செஞ்சாங்க. முதலமைச்சர் ஸ்டாலின் வச்சு செஞ்சுட்டாரு. வாடா நீ பாத்துக்கலாம் அப்படின்னு. வேற லெவல் சம்பவமா இருந்துச்சு. இங்கேயும் அதான் நடந்துட்டு இருக்கு. pinarayi vijayan கழட்டிக்கிட்டு ஓடுறான்னு அடிச்சு விரட்டிட்டு இருக்காரு. மக்கள் தெளிவா இருக்கிறாங்க. நீ என்ன படம் வந்தாலும் இந்த படமே உனக்கு பேக் ஃபயர் ஆகும். அடி வாங்கிட்டு நீ ஓடுறதுக்கு காரணமா இருக்கும் இந்த படமே. ஏன்னா பீஃப் கறி அவங்களுக்கு முக்கிய உணவு நான் சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒரு பாப்பா பேசியிருக்கிறாங்க. எப்பயும் நான் மலையாளத்துல பேசுவேன், இப்ப நான் வந்து இங்கிலீஷ்ல பேசுறேன். ஏன்னா இது இந்தியாவினுடைய முக்கியமான பிரச்சனை. நம்ம வாழ்க்கை தான் ஒரு ஆதாரமா இருக்கும். அதனால என் வாழ்க்கையை பத்தி சொல்றேன். நான் அரசியல் பேசினது இல்ல, ஆனா நான் இப்ப பேசுறேன். ஏன்னா இது முக்கியமான சூழல்ல இருக்கும். Kerala Story அப்ப ஃபர்ஸ்ட் படம் வந்த போது அந்த பொண்ணு பேசியிருக்கு. நான் ஒரு இஸ்லாமிய இளைஞரை காதலித்து திருமணம் செஞ்சுட்டேன். Special act, special marriage act, அதுல நாங்க திருமணம் பண்ணிக்கிட்டோம். அவங்க என்ன மதம் மாற சொல்லல. நாங்க இன்ப சந்தோஷமா மகிழ்ச்சியா நாங்க இருக்கோம். எங்க ஊர்ல கல்வி, பொருளாதாரம், மனிதர்களுடைய அந்த பவரை பயன்படுத்துறது எல்லாத்துலயும் நாங்க முன்னணியில இருக்கோம். நாங்க யாருக்கும் அடிமையா கீழே இல்ல. இங்க இருக்கிற பண்டிகைகளை எல்லோரும் சேர்ந்து கொண்டாடுகிறோம். யாரும் யாரையும் நிராகரிக்கிறது இல்ல. நாங்க எல்லாம் சேர்ந்து கொண்டாடுறோம். எங்க ஊரினுடைய வரலாறும் சூழலும் பண்பாடும் வேறு. இந்த படத்துல காட்டியிருக்கிறது வேறு.
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க. கேரளா ஸ்டோரி ஒண்ணு ஒன்னா படம் வரும்போது இந்த பொண்ணு ஒரு வாக்குமூலமே கொடுத்திருக்காங்க. அப்ப அந்த படத்தை எடுத்தவருடைய பேரை சொல்லி, சுதீப் தோசென் வாழ்த்துக்கள், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள், உங்களுக்கு கட்டாயம் தேசிய விருது கிடைக்கும். ஐயோ, நீங்க ஒரு கலைஞன் கிடையாது. ஏன்னா திரைத்துறையில இயங்குறவங்க கலைஞர்கள்னு சொல்லுவோம். நீங்க ஒரு கலைஞன் கிடையாது, சங்கப்பரிவார கும்பலினுடைய மவுத் பீஸா இருக்கிற மெஷின் அப்படின்னு சொல்லியிருக்குங்க. எவ்வளவு எளிமையா ஒரு அரசியலை சொல்லி பிடிச்சு பாருங்களேன்.
Hi, um, I usually make videos in Malayalam, but this one is not for Mallus because people in Kerala are already laughing at Kerala Story two point oh, and I really don't like bringing my personal stuff into my videos or politics, but sometimes real life is the best response to propaganda, I believe. Mm, so I was born in a Hindu family, uh, fell in love with a Muslim guy from Kerala. We got married under the Special Marriages Act, and there was no conversion, no coercion. We live peacefully with our families. This is no exception in Kerala. This is quite common. And I've also um, seen trolls like highest literacy, sir. Yes, we do have the highest literacy rate. It's ninety-six percentage. And um, best human development index indicators, best health indicators, um, lowest infant mortality rate, lowest maternal mortality rate, best among women education in the country. Uh, the communities uh, have an interdependent life in uh, workplaces, in schools, in neighborhoods. Uh, so don't believe cinema over data. Just visit Kerala, see how uh, people live here, how Onam, Diwali, Eid, Christmas uh, celebrated across communities. And no one is uh, forcing beef into anyone's mouth here. Um, we have a beautiful food culture. Mm, when you visit, uh, you should try that first. One thing I should tell you um, is that whenever me and my husband, we travel outside Kerala, we carry our marriage certificate with us. Not because Kerala is unsafe, but because such kind of stupid propaganda um, has created that uh, suspicion about us elsewhere uh, in India. I think Kerala doesn't need defending, but truth does. And Mister Sudipto Sen, you are not an artist. Uh, you are a Sangh Parivar propaganda machine. And congrats in advance, because you will most probably win uh, the national award for this shit also.
இதாங்க தென்னிந்தியா, இதாங்க கல்வி அறிவு பெற்ற சமூகத்தினுடைய பார்வை. எத்தனை அயோக்கியத்தனமான படங்களை நீங்க தூக்கிட்டு வந்தாலும் அடிச்சு விரட்டுறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். ஏனென்றால் தென்னிந்தியா சமூக நீதிக்காக இயங்கிக் கொண்டிருக்கிற மக்களை கொண்டது. இங்கே தமிழ்நாடும் கேரளாவும் இன்னும் ஒருபடி மேல நின்னு அடிச்சாடுற கூட்டம். வச்சுக்காதீங்க எங்ககிட்ட.